நண்பர்களுக்கு வணக்கம். சென்னையில் இருந்து சொந்த கிராமத்துக்கு போகிறோம் அப்படின்னாலே போகணும்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷத்தை உண்டு பண்ணோம். ஆனால் அந்த சந்தோஷம் எப்போ வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னா ஊருக்கு போய் இறங்கினா மட்டும்தான். ஏன்னா இடையில பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு ரெண்டு விஷயம் இருக்குது. சென்னையில் இருந்து எங்கள் கிராமத்துக்கு கிட்டத்தட்ட 8லேருந்து ஒரு 10 பிரைவேட் பஸ்ஸுகள் போகுது. வெள்ளி சனிக்கிழமை வந்துட்டாலே டிக்கெட் ரேட்டை ஏற்றி போகிறாங்க, டிக்கெட் கிடைக்கவும் மாட்டாங்க. கொஞ்சம் பட்ஜெட்டாக போவோம் அப்படின்னு ட்ரெயினில் பார்த்தோம் அப்படின்னா 3 ட்ரெயின் விட்டுருக்காங்க. 2 ட்ரெயின் எக்மோர்லேருந்து வருது, ஒரு ட்ரெயின் தாம்பரத்துலேருந்து வருது. ஆனால் இந்த 3 ட்ரெயின்லையும் ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் ஃபுல்லாக தான் இருக்குது. எவ்வளோ பேர் எங்கே ட்ராவல் பண்ணுறான் ஒன்றும் விளங்கல. அப்படியே அடிச்சு பிடிச்சி தக்கல டிக்கெட் போட்டோம் அப்படின்னா 4 பேர் ட்ராவல் பண்ணுறோம்னா 4 பேருக்கு 4 கம்பார்ட்மெண்ட்டை போட்டிருக்காங்க. ஒருத்தன் ஃபர்ஸ்ட் கோச்சில் இருந்தான் அப்படின்னா ஒருத்தன் 8வது கோச்சில் இருக்கான், ஒருத்தன் 12வது கோச்சில் இருக்கான். ட்ரெயினில் 50% ட்ராவல் பண்ணுறவங்க குடும்பத்தோட தான் ட்ராவல் பண்ணுவாங்க. அப்படி ட்ராவல் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒரு கம்பார்ட்மெண்ட், இன்னொருக்கு இன்னொரு கம்பார்ட்மெண்ட் அப்படின்னா இவங்க வந்து இந்த சாப்பாடு விஷயங்களை சமைச்சு எட்டு வந்திருப்பாங்க இல்லையா, இதை எடுத்துக்கிட்டு இந்த கம்பார்ட்மெண்ட் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, ஒரு குரூப் நடந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க, கையில சோத்து போய் வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கு அது ஒரு ஜாலி தான். டிக்கெட்டை புக் பண்ணும்போது சீட்டோட விருப்ப தேர்வாக நம்ம வந்து சைடு லோயரு சைடு அப்பர் தான் கொடுப்போம். 90% பேர் அதுதான் கொடுப்போம். ஆனால் நம்ம கிரகத்துக்குன்னு நம்மளுக்கு வர்றது வந்து அந்த மிடில் பர்த் தான் வரும். மழை காலம் குளிர்காலம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து காற்று பிரச்சனை இல்லை, சமாளிச்சுக்கலாம். வெயில் காலத்தில் மட்டும் மிடில் பர்த் கிடைச்சிருச்சு அன்னைக்கு நம்மளுக்கு வந்து சிவராத்திரி தான். ஏன்னா காத்தே வராது. நடுவில் எங்கேயாவது சிக்னல் கிடைக்காம வண்டி நிற்கிறது, இல்லை கிராசிங் கிடைக்காம வண்டி நிற்கிறது, இந்த மாதிரி நிலைமைகளை வண்டியை போட்டாங்க அப்படின்னா அங்கனக்குள்ள இருக்கிற பெரியவங்க எப்பா டிரைவருக்கு எதுவும் வழிகளி தெரியலையா, ஏன் வண்டியை நிப்பாட்டி போட்டிருக்கான் விசாரிச்சு சொல்லி அனுப்ப சொல்லுங்கப்பான்னு ஒரு சில பெருசுகள் பேசும். முன்ன பின்ன ட்ரெயினில் போகாதவங்க, ஏன்னா பஸ்ஸில் போய் பழக்கப்பட்டவங்களுக்கு இது வந்து அது புதுசாக இருக்கும். பஸ்ஸுலனா பஸ் அது பாடு போயிட்டே இருக்கும், எங்கேயாவது நிற்கிது அப்படின்னா டிராஃபிக்காக இருக்கும், இல்லைன்னா பிரேக் போட்டிருப்பான், அந்த மாதிரி தானே. அந்த நினப்பில் அந்த பெருசுகள் உட்காந்து பேசிக்கிருக்கோம். அதையும் அப்படியே கேட்டு ரசிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா காலையிலே கொண்டு நம்ம ஊரில் இறக்கி விட்டுருவாங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய வெற்றிகளை அடைஞ்சாலும் பயணங்களை ரசிக்க தெரியல அப்படின்னா அந்த வெற்றியும் ஒரு வெற்றிடம் தான். இன்பம் அப்படின்றது வெற்றியை விட பயணங்களில் தான் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் யாராவது ரயில் பயணங்களில் இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள்.